நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம்.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார், குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். சிம்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே வந்து மனசுக்குள்ள ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வச்சுக்கிட்டே தான் செயல்படுவாங்க. தனக்கு பிடிச்ச விஷயம், தனக்கு பிடிச்ச செயல்பாடுகள் அப்படின்னா அதை கிடைக்கும் வரை விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் சிம்மராசிக்கு இயல்பாகவே உண்டு. அப்படி தன்மை கொண்ட சிம்மராசினியர்களுக்கு குரு பகவான் வக்ர நிலையிலிருந்து என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை ஃபஸ்ட்டு கொடுக்க போறாரு, நல்ல விஷயத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்குறோம். சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிபதியாக வருபவர் தான் குரு பகவான். அதே போல எட்டாம் இடத்து அதிபதியாக, அஷ்டமாதிபதியாகவும் வரப்போவர் தான் குரு பகவான். அவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ரிஷப ராசியில வக்கர நிலையில இருக்கும் பொழுது, வக்கர நிலை அடைந்த பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கொடுக்க போகிறார். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன விரயங்கள், தடைகள் விலகி லாபங்கள் கிடைப்பதற்கான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இப்போ ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கம்மியாக வந்துக்கிருக்கு. ஹார்ட் ஒர்க் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் எங்களுடைய தொழிலை தான் எங்களுடைய பெரிய முக்கிய பங்காக எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் என் தொழிலை மட்டும்தான் நான் அதிக கவனம் செலுத்துகிறேன். ஆனால் என்னுடைய உழைப்புக்கேற்ற, என்னுடைய செயல்பாடுக்கேற்ற, என்னுடைய குடும்பத்தின் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே இந்த தொழிலில் முக்கியத்துவம் கொடுத்தாலும் லாபத்தை பெற முடியலைங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த வருத்தத்தை இனிமேல் நீக்கிவிடலாம். இந்த குரு வக்கர பயிற்சி மூலமாக வருத்தம் நீங்கி உங்களுடைய லாபஸ்தானம் அங்கீகரிக்கக்கூடிய கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். புதிய சொத்து வாங்கலாம்னு நினைக்கேன், கரெக்டாக நான் இடம் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், கிடைக்க மாட்டேங்கி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முப்பது ஏக்கர் வாங்கி போடணும்னு நினைக்கேன், ஆனால் கையில் காசு இருக்குது, என்னால் வாங்கி போட முடியல அப்படின்னு ஏதேனும் வருத்தப்படுற சிம்மராசிக்காரர்கள் இருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சொத்து வாங்கி போடுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன.
உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஆரோக்கியத்துக்காக நான் பொருளாதார ரீதியான சூழ்நிலையை சந்திக்கிறேன், அப்போ இந்த இதுலேருந்து மாற்றம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுற சிம்மராசிக்காரங்களுக்கு உறுதியாக இந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். சரியான ஒரு மருத்துவரை நீங்கள் நாடி வெற்றி காண்பதற்கான ஒரு அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது, உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை புரிஞ்சுக்கிறாம நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பாக தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னு இருந்தால் அவங்க இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதாவது சிம்மராசிக்காரர்களை புரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையான அன்பை அறிந்து உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாகனம் விற்பனை நிலையில் பணிபுரியும் நமது நேயர்களுக்கு விற்பனை மிக சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி விற்பனைகள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். புதிய வாகனங்கள் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு என பார்க்கிறோம். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு மிக அற்புதமான ஒரு சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றது. கல்வி நிலையங்கள், அதாவது காலேஜ் அண்ட் ஸ்கூல் நடத்துகின்ற நமது சிம்மராசினியர்களுக்கு அதிவிதமான லா லாபங்கள், விரைய செலவுகள் குறைந்து நல்ல விதமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. தொண்டு நிறுவனங்களில் நடத்தும் நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொண்டு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மையில் செயல்பட போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்துல உங்க கூட பணிபுரியும் நபர்கள்ட்ட விவாதங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் தேவையில்லாமல் ஒரு விவாதங்கள் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணணும், அதை விட்டு விலகி போயிடணும். இல்லாட்டி தேவையில்லாமல் வீண் பழி உங்கள் மேலே சுமத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பல விஷயங்களில் மாற்றங்கள் உண்டு. அப்புறம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக அம்மாவுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனாலுமே நீங்கள் சிம்மராசிக்காரங்க உடனே மருத்துவரை பார்த்து அதற்கான மருந்து எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனையிலிருந்து வெளியேறி மன அமைதி கிடைத்து நீங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்றன.
இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலநாதர், தென்காசி பக்கத்தில் குற்றாலம் இருக்குது. அங்கே குற்றாலநாதரை போய் மனதார நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய குறைகளும் உங்களுடைய கவலைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதை கூறுகிறேன். மேலும் உங்களுடைய எதிர்காலம் மிக அற்புதமான பொற்காலமாக இருக்க வாழ்த்துக்கள்.
சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்கனவே குரு கஷ்டமான இடத்துல இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இது மாதிரி தான் என்கிட்ட பேசினாங்க, கேட்டாங்க, கமெண்ட்ஸில் கூட கொடுத்துருந்தீங்க, நான் பார்த்தேன். அப்பேற்பட்ட இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு தான் இந்த குரு வக்ரகதி நல்ல பலன் தான் கொடுக்க போகுது. சந்தோஷம் தானே உங்களுக்கு? அதனால தான் சொல்ல போகிறேன், இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு குரு உங்கள் சிம்ம ராசியை இப்போ வக்ரகதியில் இருக்கும்போது உங்கள் வீட்டை பார்க்குறார், உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ ராசியை பார்க்கும்போது எப்பவுமே நல்லா ஒன்று கேட்டுங்க, சுப கிரகங்கள் பார்வை பெற்றால் அந்த ராசி பிறந்தவங்களுக்கு எல்லாமே நல்ல பலன் தான் ஏற்படும். குருவுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேலே விழுது, அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த குரு வக்ரகதியில் தான் உங்களுக்கு சுபகாரிய முயற்சி பலிதமாகும். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும். அது இல்லாமல் சுபகாரிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். சோம்பி இருந்தவங்களாம் சுறுசுறுப்பாகிடுவீங்க. எல்லா ஒரு ஏற்றமும் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேரும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசி பார்க்குறனால உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துடும், தைரியம் வந்துடும், துணிச்சல் வந்துடும். இது போய் பார்க்கலாம், இது போய் செய்யலாம், இதை முடிச்சிடலாம், இப்படி தான் நினைப்பீங்க. இது மாதிரி கொண்ட நேரம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு இந்த சிம்மராசிக்காரங்க இனிமேல் கஷ்டப்பட வேணாம். இந்த குரு வக்ரகதி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்க போகுது, நல்லது தான் செய்ய போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறனால ஒரு வெற்றி கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும், வெற்றி பயணமாக இருக்கும். ஒரு சிறு சிறு பயணங்கள் மூலிமா நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் சகோதர உறவுகள் பலப்படும், உங்களுக்கு தன்னம்பிக்கை வளரும், ஒரு சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க, அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டுருப்பீங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். மனைவி உறவு கணவன் உறவெல்லாம் பலப்படும், அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்க போகுது, இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் புத்திர பாக்கியம் இல்லாமல் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த புத்திரருடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும். சில புத்திரர்கள் பண்ணால் வெளிநாட்டு படிக்கிறது கூட அமைப்பு வரும். இதெல்லாமே நடந்திருக்கு. அதுதான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த புத்திரர்கள் வய கொஞ்சம் வயதுக்கு வந்தவங்களாக இருப்பாங்க, அவங்க டக்குன்னு மேல் படி படிக்க வெளிநாட்டுக்கு போவாங்க, அதெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும். டக்குன்னு வரும், டக்குன்னு படிப்பாங்க, டக்குன்னு போயிடுவாங்க. சில பசங்க வீட்டிலேயே உடம்பு முடியாமல் இருப்பாங்க, அவங்களாம் இப்போ நல்ல நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. சரி பரவாயில்ல, நான் வேலைக்கு படிப்பு எனக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து இப்போ பரவாயில்ல இன்ட்ரெஸ்ட் வருது எனக்கு, நான் படிக்கிறேன் அப்படி தான் சொல்லுவாங்க. என்னடா அது ஆச்சரியமாக இருக்குன்னு நினைப்பீங்க. அப்போது வந்து திருப்பி அவங்கள போய் நீங்கள் பள்ளியிலையோ கல்லூரியிலையோ சேர்க்கும்போது திருப்பி முதலேருந்து விட நல்லா இரண்டு மடங்கு படித்து நல்லா மேன்மை பெற்று வந்து உங்கள் முன்னாடி நல்லா வெற்றி பெற்று காட்டுவாங்க. ஆஹா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பீங்க. அது மாதிரி தான் எல்லாமே நேரங்காலம் தான். அந்த நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் கண்டிப்பாக நடந்து தான் தீரும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. நிறைய பழக்கங்கள் நல்லா இருக்கும். மக்கள் தொடர்பு உள்ளவங்களாக இருந்தால் அது மூலிமா நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. உதவி ஒத்தாசைலாம் கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்க போகுது.
அது இல்லாமல் மேலதிகாரிகளுடைய கவனம் உங்கள் மேலே திரும்ப போகுது. பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே இப்போ வந்து சேரப்போகுது உங்களுக்கு. அதனால் இந்த வக்ரகதி பலன் பொதுவாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பாறுகள் வச்சு பார்க்கும்போது ஈஸ்வரன் வழிபாட்டு, சிவனுடைய வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்லது. சிவனுக்கு வந்து பெரிய விளக்குகள், நிறைய விளக்குகள் போட்டு அவருக்கு அபிஷேகம் பிரியர், அவர் அபிஷேகம் பண்ணலாம். எப்பயுமே அவருக்கு பால் அபிஷேகம், அது மாதிரி பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் பெரும்பாலும் கரும்புச்சாறு அபிஷேகம் அவருக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு அது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் பண்ணாக்கா சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அது மூலிமா நல்லது நடக்கும். சிவனுடைய சிவனுடைய சேர்ந்த சக்தியும் வழிபட்டு வரலாம். சிவன் சக்தி சமேதராக இருக்கக்கூடிய அம்சமாக அவங்களுக்கு அருள் அருளுக்கு மேலே வெற்றிக்கு மேலே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் பக்கத்து வீடு எதிர் வீடுக்காரங்களாம் உதவி ஒத்தாசமாக இருக்க போகிறாங்க. அவங்க மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு விழாவை ஏற்படுத்தினீங்க நடத்துனீங்கன்னா அது கூட அவங்க வந்து சேர்ந்து உங்களுக்கு அந்த விழாவை பெரிய விழாவாக்கி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் அனைவரோட ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதுதான் அப்படி சொல்கிறேன், அனைவரோட ஒத்துழைப்பும் கிடைக்கும் போது உங்களுக்கு அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மேலுக்கு மேலே முயற்சிகள் எல்லாமே பலனளிக்க போகுது. அந்த முயற்சி வந்து வெற்றியை கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் கொடுக்காம இருக்கும், இப்போ வந்து கொடுத்துரும். ஆஹா பரவாயில்லையே, நம்ம செஞ்ச முயற்சிக்கு பலன் கிடைக்குதே அப்படின்னு தான் நினைக்க போகிறீங்க. இது இல்லாமல் உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு வேலைகள் கண்டிப்பாக கிடைக்கும், பொறுப்புகள் அதிகமாகும். அது இல்லாமல் உத்தியோகத்தில் வந்து மேன் மேன்மையான அதிகாரிகள் அதிகாரி மூலிமா மேலதிகாரிகள் மூலிமா பரிசு பாராட்டெலாம் கிடைக்கும் போது அது மாதிரிலாம் சாதிக்க போகிறீங்க. பிரபலங்களுடைய தொடர்பு கிடைக்கும், அது மூலிமா நல்ல பயன்பட அடைய போகிறீங்க. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டு அது மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆன்மீக சுற்றுலா நிறைய கிடைக்கும். அது மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் கோயிலுக்கு போகிறது குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி சுற்றுலா மூலிமா போகிறது தான் நீங்கள் உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எல்லோரோடையும் சேர்ந்து போகும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன் நீங்களும் பெற தான் போகிறீங்க. அது மாதிரிலாம் போயிட்டு வாங்க, அதனுடைய இறைசக்தியை அனுபவிச்சுட்டு வாங்க. அந்த இறைசக்தி உங்களுக்கு கிடைச்சி எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த பரிகாரங்கள் தான தர்மங்கள் பண்ணும்போது நீங்கள் பெரும்பாலும் வந்து ஆன்மீகவாதிகள், கஷ்டப்படுறவங்களுக்கு, குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், ஆண்கள்லேயே முதியோர்கள் இருப்பாங்க. முதியோர்கள் போனீங்கன்னாக்கா அங்கே ஆண்கள் வயதில் முதிர்ந்தவங்க இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. இவங்களெல்லாம் போய் உதவி பண்ணலாம்.
அதாவது இந்த குரு வந்து எப்போ வந்து வக்ரம் ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து குரு வக்ரம் ஆகிறாரு. இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி எப்போ எப்போ ஆகிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. கிட்டத்தட்ட நாலு மாதம். இந்த நாலு மாதம்ல வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். அதுவும் இல்லாமல் கூடுதலாக இன்னொன்று என்னென்னா, உங்களுடைய ஜனன காலத்தில் ஏதாவது வக்ர கிரகங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பலன், அதாவது ரெட்டிப்பு மடங்கு பலன்கள் கிடைக்கும். பொதுவாக உங்களுக்கு வந்து குரு வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்காரு. அதாவது சுப கிரகங்களை காட்டிலும் அசுப கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப வளர்ச்சி, பொரு பொருளாதார ரீதியாக வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுப கிரகம் தான் குரு. இந்த காலகட்டத்தில் குரு வக்ரமாகறாரு இல்லையா, இந்த நாலு மாதம் இந்த நாலு மாதம் வக்ரமாகிறது வந்து பொருளாதார ரீதியாக அதிகப்படியான உயர்வை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அமைப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த நாலு மாதம் நல்லா எஃபர்ட் ப எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக வந்து நல்ல பலன்கள். குரு வக்ரமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ராசிக்கு. சனியோடைய பார்வையை ஓரமாக ஒதுக்கி வச்சிருங்க. இந்த சனி வந்து உங்களை வந்து தாமதப்படுத்துறது, அதே மாதிரி சோம்பேறித்தனம், இதை மட்டும்தான் கொடுப்பாரு. மற்ற லெவலில் எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் குரு வக்ரமாக இருக்க காலகட்டங்களில் பொருளாதார பொருளாதார ரீதியாக உயர்வு அடையணும் அப்படின்னா அதுக்கான எஃபர்ட் எடுத்து நீங்கள் ஓடணும். அப்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் மூலிமா நல்ல வருமானம், ஏன்னா குரு வந்து தொழில் ஸ்தானத்தில் தான் இருக்கார். தொழில் மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கும், ஆதாயம், லாபம் இது எல்லாமே உண்டுங்க. தொழில் ரீதியாக வந்து நிறைய மாற்றங்களும் உண்டு. தொழிலுக்காக நீங்கள் இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகனங்கள், பெரிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாம் இந்த நாலு மாதத்துக்குள்ளே திடீர்னு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தொழிலுக்காக நீங்கள் லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க்லேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு. இவ்வளோ நாளாக அந்த சேங்ஷன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா சேங் இதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் ரிஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா மறுபடியும் இப்போ அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த குரு வக்ரம் ஆனதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடச்சிரும். உங்கள் க ஜாதகத்தில் வக்ர கிரகம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எதையுமே யோசிக்காமல் மறுபடியும் அப்ளை பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து லோன் சேங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து உங்களுக்கு தொழில் மூலிமா நல்ல வருமானம், நிரந்தர வருமானம் வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உண்டுங்க. இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, லோன் கடன் எடுத்திருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க. நீங்கள் இந்த நாலு மாதத்துல எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கூட நீங்கள் சிம்ம ராசினாலே அதிகமாக எஃபர்ட் போடக்கூடியவங்க தான். பட் ஆனால் கூடுதலாக இந்த மா இந்த நாலு மாதத்துல நீங்கள் பண்ணக்கூடிய எஃபர்ட் என்ன அப்படின்னா போட்டிங்க அப்படின்னா கடன் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. ஏன்னா குரு வந்து வக்ர பார்வையோடு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. வக்ர பார்வையோடு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அதுக்கு உண்டான விஷயங்களை செய்வார். அதனால கூடுதலாக நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கனாலே கடனெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது, அதை பார்த்துக்கணும். ஹெல்த் ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது சிம்ம ராசிக்கு வந்து ஈஸியாக ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்துடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த மகம் பூர நட்சத்திரம்லாம் வந்து ஈஸியாக அஃபெக்ட் ஆகக்கூடியவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாக்கிறது உங்களுடைய கடமை. ஏன்னா ஆறாம் அதிபதி சனி வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்ருக்காரு. அதனால கூடுதலாக கவனம். ஏன் அப்படின்னா இப்போ குரு வந்து வக்ர காலங்களில் வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வளர்த்து விடுவார். அதே நேரத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கொடுத்துருவாரு. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே நல்ல அமைப்புகள் இருக்குங்க. அதாவது நாலாம் இடத்தை குரு வக்ர பார்வையோடு பார்க்குறாரு. நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால விட்டு போயிருக்கலாம். அல்லது ஒரு வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் ஏதோ ஒரு நாள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வக்ரம் காலங்களில் மீண்டும் முயற்சி பண்ணணும். வக்ரம் அப்படின்னாலே ஒரு விஷயம் ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா அதை மறுபடியும் இப்போ ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு விஷயம், நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி எடுத்து அதை பண்ணியிருப்பீங்க, பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம்னால தடையாக இருக்கும். அந்த தடையை உடைக்கிறதுக்கு வக்ர காலங்களில் முயற்சி பண்ணும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆயிரும். வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாகவும் போகணும். தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தாயாருக்கு மருத்துவ செலவு உண்டு. தாயாருக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலே உடனே போய் பார்த்துருங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது பெரிய லெவலில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது அருமையான காலகட்டம். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியாக அலைச்சல்களும் இருக்குது. ஆனால் அந்த அலைச்சலுக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சர்வீஸை பாராட்டி அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து படிச்சுட்டு சிவில் சர்வீஸு, இது டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங் எக்ஸாம்ஸு இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? குரு வக்ர பார்வையோட நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. சர்வீஸ் இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு கடை அதாவது நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் சின்ன இடத்துக்கு போனால் கூட அவங்க உயர் பதவிகளுக்கு தானாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதெல்லாம் கர உங்களுக்கு இப்போ கை மேலே பலன் அளிக்கக்கூடிய டைமு. இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக படிப்பில் ரொம்ப கவனம் தேவை. படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பு மறந்து போகிறது, ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறது, படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போகிறது, இது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், கூடுதலாக நீங்கள் தான் எஃபோர்ட் போடணும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ப ஒரு டைம் படித்தாலே அதை நீங்கள் போய் எழுதிட முடியும், நல்ல மார்க் வாங்க முடியும் மற்றவங்களை காட்டிலும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியன் வந்து தேடணும்னு அவசியமே இல்லை, பார்த்தாலே தெரியும்ல. அது மாதிரி வந்து சிம்ம ராசிக்காரங்க எவ்வளோ பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக தெரியக்கூடிய நபராக இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் யூஸ் பண்ணிக்கணும். அதாவது படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் வந்து உங்களுக்கு குரு வக்ர பார்வையோடு பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போகும், ஞாபக சக்தி குறையும். இதெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தான் படித்து எழுதி எழுதி பார்த்து நல்ல மார்க் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். பெண்களாக இருக்கும்போது அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும்.
ஆனால் உத்தியோகம் பொ பொருளாதாரத்துலலாம் ரொம்ப நல்லது. ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் உண்டு. நீங்கள் நினச்ச விஷயம் கூடுதலாக உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கொடுக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருப்பீங்க, இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு, அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் க குடும்பத்தில் வந்து அனுசரணையாக செல்லணும். அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளில் பொதுவாகவே சிம்ம ராசி டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க, அதுக்கு உண்டான பலனும் கொடுப்பாங்க, க கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் உண்மையே பேசுகிறேன் நேர்மையே பேசுகிறேன்னு சொல்லிட்டு அதை வந்து யோசிக்காமல் சம்டைம் பேசிடுவீங்க. நீங்கள் பேசுறது நியாயமாக இருக்கலாம் உங்களோட தரப்புல இருந்து, பட் ஆனால் அடுத்தவங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சிந்திக்கணும். சிம்ம ராசிக்கு ஒரே மைனஸ் என்ன அப்படின்னா மற்றவங்கள பற்றி யோசிக்காமல் நியாயம் தர்மத்தை பேசுறது. அது வந்து நீங்கள் பேசுறது உங்களுடைய ஆஸ்பெக்ட்ல இருந்து அது கரெக்டாக இருக்கும். ஆனால் மற்றவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அது அதை அதை மட்டும் சிந்திச்சு பாருங்க. குரு வக்ர பார்வையோட என்ன பார்க்குறாருன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பேச்சுனாலேயே உங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து குடும்பத்தில் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காண குரு வக்ர பார்வையோட ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம் தான் கோர்ட்டு கேஸு டைவர்ஸை குறிக்கக்கூடியது, சண்டையை குறிக்கக்கூடியது. இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட அமைதியாக போகணும். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிம்மராசிக்காரங்க வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒத்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட விஷயங்களை நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். பட் ஆனால் வந்து எவ்வளோதான் நீங்கள் சம்பாரித்தாலும் பேர் புகழ் எல்லாமே சம்பாரித்தாலும் மனிதருடைய மனது வந்து மனிதனுடைய அன்புக்கு தான் அடிமை. ஸோ எவ்வளோதான் நீங்கள் பெரிய லெவலில் இருந்தாலும் மனிதர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவை. அதனால் இந்த வக்ர காலகட்டங்களில் அமைதியாக இருந்துட்டு மனிதர்களுடைய, அதாவது உங்களுடைய குடும்பத்தோடைய ஆதரவை தேடிக்கங்க. குடும்பத்தில் சில விஷயங்களை அனுசரித்து போங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதே மாதிரி இப்போ பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்கு வந்து நிறைய நல்லது தாங்க. அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கும் சரி, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி, கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அரசியல்வாதியாக இருந்தால் பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமாக இருக்கணும். நீங்கள் தேவையில்லாமல் பேசும்போது அது பெரிய லெவலில் மீம் கிரியேட் ஆகி தேவையில்லாமல் அது சர்ச்சைக்குரிய பேச்சாகலாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சேம் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடச்சிரும். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அது வாழ்க்கை முழுவதும் அப்படியே அழியாமல் போயிருங்க. அதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதே மாதிரி க கடன் பிரச்சனைகள் இருந்தால் அந்த கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். கோர்ட்டு கேஸு வழக்கில் இருந்துச்சு, வழக்குகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குங்க. இந்த gurupeyarchi வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.